இந்த பதினைந்து நாட்களும் தினமும் தர்ப்பணம் செய்வது முக்கியமாக கருதப்படுகிறது குறைந்த பட்சம் இரண்டு தினங்களாவது தர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியம் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன கட்டாயம் மகாலய அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும் அது தவிர மீதமுள்ள நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படி இன்று மத்தியாஷ்டமி நன்னார் மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களில் நடுநாயகமாக திகழ்வது இந்த மத்தியாஷ்டமி எனவே இந்த நாள் மிகவும் சிறப்பு உடையதாக கருதப்படுகிறது மத்தியாஷ்டமியான இன்றைய தினம் கற்பணம் முதலான முன்னோர் வழிபாடுகளை செய்தால் மகாலய பட்சம் முழுவதும் முன்னோர் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் மேலும் அறிவாற்றல் பெருகி காரியங்களில் வெற்றி கிடைக்கும் காரிய தடைகள் விலகும் பித்ருக்கள் பாவங்கள் சாபங்கள் நீங்க பெற்று பித்திருக்கள்னுடைய பரிபூர்ண ஆசிர்வாதத்தையும் நாம் பெறலாம் நம் குடும்பத்தை பித்திருக்கள் இறைவனாக இருந்து நம்மளை காப்பார் என்பதாக பல பலஸ்ருதியை அடக்கிய இன்றைய தினம் கேட்க வேண்டிய தம்ஷ்ட கால பைரவாஷ்டகத்தையும் பிரம்மஸ்தவத்தையும் தான் இப்ப நம்ம பாராயமான செய்ய போறோம் நம்முடைய முன்னோர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருவி அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பதற்காக நாம் தர்ப்பணங்கள் திதிகள் செய்யும் பொழுது அவர்களுடைய பாவங்களை கழிக்க வேண்டும் என்பதாக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் அப்படி அமைந்துள்ளதுதான் இந்த தீக்ர கால பைரவாஷ்டகம் இன்றைய தினம் நாம் வேண்டியது பாராயணம் செய்ய வேண்டியது கால பைரவாஷ்டகம் यं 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 यक्षरूपं दशदिशि विदिकं संहार मूर्तिं शिरमुकुटजटाशेखरं चन्द्रबिम्बं दं दं दं, दं दीर्घकायं विकृतनखमुखं ऊर्ध्वरोमं करालं पं पं पं, पं पापनाशं प्रणमत सततं भैरवं क्षेत्रपालम् रं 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 रक्तवर्णं कटिकटिततनुं तीक्ष्णदंष्ट्राकरालम् घं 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 घोषघोषं गोश गगगगितं गर्जरं घोरनादम् कं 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 काडपाशं दृकदृकदृितं ज्वालितं कामदाघं तं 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 दिव्यमेघं प्रणमत सततं भैरवं क्षेत्रपालम् லம் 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 வதந்தம் லலலிதிவாக்கலம் தூம் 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 தூமிரவர்ணம் ஸுடவிக்கீமருளியம் தாமிரநேற்றம் கராளம் நம் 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 நக்னபூஷம் பிரணமத சத்தம் பைரவம் க்ஷேற்றம் நத யும் நிரமசாரம் பரந்தம் கம் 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 கட்கஹஸ்தம் திரிபுவன விலயம் பாஸ்கரம் சம் பூமி சம்பித்தலித்தாழிச்சம் மம் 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 மாயு பிரணமத சததம் பைரவம் க்ஷேத்லம் शं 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 शङ्खहस्तं शशिखरदबलं मोक्षसम्पूर्णतेजम् ममगान्तं कुलमकुलकुलं मन्त्रगुप्तं सुनित्यम् यं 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 भूतनाथं किलिकिलिकिलितं बालकेलिप्रदानम् अम्मम् अन्तरिक्षं प्रणमद सदतं भैरवं क्षेत्रपालम् കം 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 ൃതമയം കാളകാളം കരാളം ക്ഷം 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 കിപ്രമേം ദഗദഗത ഗണം തപ്തന്ദിപ്യമാനം ഹോം ഹൌ ഹൌം കാരണാദം പ്രകടം ഗർജിതർഭൂമി കമ്പം വം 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 വാളലീലം പ്രണമത സതം ഭൈരവം ക്ഷേത്രപാളം

ஹம் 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 அம்சயானம் அம்சையானம் அதிதலம் சிரமுகுட ஜடா பந்த பந்தா டம் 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 காரணாதம் காம கர்வாபஹாரம் பும் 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 பூதநாதம் பூம் சததம் பைரவம் க்ரம் மயம் பிரபதி நியதம் பைரவசியம் நவினம் துனநாசம் சுரமய அணம் டாக்கி ஷாக்கி நாசீலேராஜம் சர்வியூரம் விபயிதி பசம் சிந்தனிம் ம் பட்டி நிற சயதி பரமஸ் தானோ மகேஸ்வர சிந்தூராருணாச்சன்மவினர் முக்கூடாக்கியதரம் பைரவம் பிரணமம் யகம் நமோ பூதநமோ பிரேமாத நமக்கா காலம் நமக்கு மாலோ நம காலி காமலோளம் கராளம் நமோ வைரவம் காசி காலம் ஸ்ரீ விஷ்ணுகிபிரமஸ்தவஸ் நமோ ஸ்வன்தய விஷுத்தேதே स्वरूपरूपाय सहस्रभागवे सहस्र रश्मिप्रभवाय मेधसि विशालदेगाय विशुद्ध कर्मणि समस्त विश्वार्थिकराय शम्भवे समस्त सूर्यानलदिक्म तेजसे नमोऽस्तु विद्या वितताय चक्रिणे समस्तन कृते सदा அநாதிரேவாக்காவூத்தபே மகீஸ்வர மருத்துப்பேபிதி ஜகத்பதி புவஸ்பதி புவனபதி சதா நகா யேச நாயண ஜிஷ்ணுங்க

விபோதவாகம் பண்ணியனைகம் பயராம்மாணமீசம் ஜம் பிரசூதிம் நமோஸ் பிரபிதாசாரச்சரேகை கவச்சித்வா தேவகா तत्सर्वविज्ञानविशुद्धसत्त्व उपास्यसि किं प्रणमं य गम्त्वा एवं भवन्तं प्रकृतिः पुरस्तात् गुणान् सर्वविदम्बरिष्टका प्रसभं विवेद्यो विशालमूर्तिस्तिकसूक्ष्मरूपका வாணி பாதை விகவேந்திரி கதம் பை சுதி சுமாசாரவந்தே நிதேந்திர புனவரி விதிய முத்தூர் நம் பரம் பரம் வபுர் விஷுத்தாவை സംസാര വിച്ഛിത്തികരജദ്ധി അതോ വസീത ചുർമുഖം പരം നീ വേ ദുത വിഭോ അതരിഗ്രതരം പുരാണം ആരാധയസനസ്ഥം न तत्त्वं विश्वसृजोऽपि योनिम् एकान्ततो वेत्ति विशुद्धभावका परं त्वगं वेत्मि कथं पुराणम् भवन्तमाद्यं तपसा विशुद्धम् पद्मासनो वै जनकप्रसिद्ध एवं प्रसिद्धिर्कसकृत्पुराणात् ജനദി തപസാ വിഹീനഗ അസ്മാശ്ച പ്രവരൈർ വിബോധ്യം ത്വമൂർ സ്വമതിഭജ്യ പ്രബോധുച്ഛന്തി ഉദാരകീർത്തിഷി വേദഹീന ജന്മാരേദുദ്ധി ഭേദ്യ താശക തല്ലാബ്ധ്യുഷവം നവഗന്ധപതി ശിവം സാ വിഷു ഭഗവത് സുസൂക്ഷ്മഗ സ്ഥൂളോതി നോവൃത്യത സ്ഥൂളോതി സൂക്ഷ്മ സുളഭോദി നാഹ്യകൃത്യാ നരകെ പത விமோதே வாை சமூபாரி ஆமஸ்வீஸ்வாஸ்து மே பகவன் ஜனந்த ஷேரித்த சதியுத்த விஷுத்தச்சேதா भावैकमनोगुणस्य त्वभावैकमनोनुगस्य सदा कृतिस्तो भगवन्नमस्ते नमामि नित्यं भगवन् पुराण इति प्रकाशं तव मे तदीश स्तवं मया सर्गतिप्रबुद्ध संसारचक्रे भ्रमणादियुक्ता நிரதிபாலயஸ்வ இது ஸ்ரீ விஷ்ணு பகவான் கிருத பிரம்மஸ்தவன் சம்பூர்ணம் மூன்று காலத்தையும் கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கால பைரவரையும் இந்த உலகத்தையே படைத்த நம் முன்னோர்களையும் படைத்த பிரம்மாவையும் ஸ்தோத்திரம் செய்வதாக அமைந்துள்ளது இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டியது கட்டாயம் தேவைப்பெருக்க பகிருங்கள் அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம் ஜெய ஜெயசங்கர் ஹரஹர சங்கர் மகா பிரிவா போற்றி